புராணங்கள்ல உங்களுக்கு தெரியாத விஷயத்த ஒண்ணு சொல்லட்டா? கிருஷ்ணர் தங்கத்துல தான் உடை அணிந்திருக்காரு. மகாபாரதம், விஷ்ணு புராணம், பகவத புராணம்ல பல நூல்கள்ல கிருஷ்ணர் தங்கத்துல தான் உடை அணிந்திருக்காரு. தங்கம் அப்படின்றது சுத்தம், காந்தம், அழிவில்லாதது. அதனால பரம தூய்மையை குறிக்கிறதுக்காக பகவான் கிருஷ்ணர் அதை போட்டிருக்காரு. ருக்மணி கல்யாணத்தப்பையும் பக்தர்கள் வந்து தங்க நகைகள், தங்க கலசம், தங்க கம்பளம் அந்த மாதிரி அலங்கரிச்சதுனால இப்ப வரைக்கும் கிருஷ்ணர் ருக்மணி கல்யாணத்துக்கு அதையே ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. கிருஷ்ணருக்கும் தங்கத்துக்கும் உள்ள தொடர்பு பொருள் ரீதியானது மட்டும் இல்லைங்க, ஆன்மீக அடையாள ரீதியானதும். அது தூய்மை, செழிப்பு, மகிமை, தெய்வ ஒளியை குறிக்குது. இந்த மாதிரி கோல்டு ரிலேட்டடா தெரிஞ்சுக்கணும்னா அமையா கோல்ட் பாயிண்ட்டை ஃபாலோ பண்ணிக்கோங்க. மற்றும் உங்க அடகு மற்றும் ஏல நகைகளை மீட்டு அதிக விலைக்கு விற்கணும்னா தொடர்பு கொள்ளுங்க அமையா கோல்ட் பாயிண்ட்.